சரண்டர் நடந்த மூன்றாவது நாள்லையே ஜப்பானிய ஜெனரல் யமாஷிதா ஆபரேஷன் சூக்ஷிங்னு அழைக்கப்படுற இராணுவ நடவடிக்கைக்கு ஆணையிட்டார். ஜப்பானிய எதிர்ப்பு மனநிலையில் இருப்பவர்களை களையெடுப்பது தான் இதோட நோக்கம். குறிப்பாக சீனர்களையே அது அதிகமாக பாதிச்சுது. இதுக்கு காரணம் சீனர்களோட ஜப்பானியர்களுக்கு பல காலமாக மோதல் இருந்து வந்தது. இதனால சிங்கப்பூரில் உள்ள சீனர்களையும் அவங்க சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்த்தாங்க. பதினெட்டு முதல் ஐம்பது வயது உட்பட்ட சீன ஆண்களை குறிப்பிட்ட இடங்களுக்கு வர வச்சு ஜப்பானியர்களுக்கு எதிரானவங்கள்னு சந்தேகம் வர்ற எல்லாரையும் கொன்னுட்டாங்க. இதில் நிறைய அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. மார்ச் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை தொடர்ந்த இந்த படுகொலையில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. Punggol beach, Changi beach, Katong, Tanah Merah beach, Simei road, Siglap, Sentosa உட்பட பத்துக்கும் மேற்பட்ட இடத்துல இந்த படுகொலை நடந்தது. இதை தாண்டி தமிழர்கள், மலாய்க்காரர்கள் மற்றும் நேச நாட்டு போர்க்கைதிகள் பல துயரத்துக்கு ஆளானாங்க. மொத்தத்தில் ரெண்டரை லட்சம் மக்கள் மூன்றாண்டு இடைவெளியில் கொல்லப்பட்டாங்கங்கிறது தான் அதிர்ச்சியான உண்மை. சிங்கப்பூரில் சரணடைஞ்ச எண்பதாயிரம் நேச நாட்டு வீரர்கள் உட்பட பர்மா, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட மற்ற இடங்கள்லையும் சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான நேச நாட்டு வீரர்கள் ஜப்பானியர்கள்கிட்ட போர்க்கைதிகளாக இருந்தாங்க. இந்த போரில் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் அதிகமாகவே பாதிக்கப்பட்டாங்க. இந்த டெத் ரயில்வேல கூட மலாயாவில் இருந்த பல தமிழர்களை கட்டாயப்படுத்தி வேலை பார்க்க வச்சாங்க. அப்படி வேலை பார்த்த சில தமிழர்களோட புகைப்படம் தான் இது. இந்த டெத் ரயில்வேல தாய்லாந்தின் காஞ்சனாபுரியில் கட்டப்பட்ட ஒரு பாலத்தை மையமாக வச்சு ஒரு ஹாலிவுட் படமே வந்தது. The bridge across river காய்ங்கிற இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எடுக்கப்பட்டு சிறந்த படம் மற்றும் சிறந்த டைரக்டர் உட்பட ஏழு ஆஸ்கர் அவார்டுகளை வாங்குச்சு. இன்றைக்கும் இந்த பாதையில் தாய்லாந்து பகுதியில் ரயில் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. பேங்காக்லேருந்து காஞ்சனாபுரி வர போகிறதுக்கு வெறும் நூறு பாத்து தான் கட்டணம் வசூலிக்கப்படுது. தாய்லாந்து போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலை ரயிலில் பயணம் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.